கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வெள்ளைப்போளம் என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு வேத வசனம் வாசிக்க கேட்கலாம். யோபு முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். தேவன் ஒரு விசை சொல்லியிருக்கிற காரியத்தை ரெண்டாம் விசை பார்த்து திருத்துகிறவர் அல்லவே. பாருங்க, தேவன் ஒரு விசை சொன்ன காரியத்தை, ஒரு முறை சொன்ன காரியத்தை செகண்ட் டைம் பார்த்து தவறாக சொல்லிட்டோமோ, இதை இன்னும் கொஞ்சம் கரெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி திருத்துகிறவர் அல்ல. அவர் ஒரு விசை சொன்னா சொன்னது தான். பாருங்களேன், சூழ்நிலைகள் அனுகூலமாக இல்லைன்றதுக்காகவோ இல்லை நமக்கு பிரியம் இல்லைன்றதுக்காகவோ தேவன் தாம் சொன்ன காரியத்தை மாற்றப் போகிறது இல்லைங்க. அவர் சொன்னா சொன்னது தான், அதில் அவர் மாற்றுகிற தேவன் கிடையாது. பாருங்க, உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் இதுக்காக காட்ட விரும்புகிறேன். ஒன்று ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் முழுக்க நம்ம வாசித்து பார்க்கும் பொழுது அங்கே ஒரு சம்பவம் எழுதப்பட்டிருக்கு பாருங்களேன். ஒரு தேவனுடைய மனுஷன் இருக்கிறார். அவர் யெரொபெயாம் என்கிற ராஜாவுக்கு விரோதமாக தீர்க்க தரிசனம் சொல்லும்படி யூதாவில் இருந்து பெத்தேலுக்கு போகிறதை பார்க்கிறோம். இப்பொழுது யெரொபெயாம் ஒரு பலி செலுத்தி கொண்டிருக்கிறார். இந்த தீர்க்கதரிசி தைரியமாக போய் யெரொபெயாமுக்கு விரோதமாக தீர்க்க தரிசனம் சொல்லுகிற காரியங்களை எல்லாம் வாசிக்க முடிகிறது. தேவன் இந்த இந்த தேவனுடைய மனுஷனுக்கு என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, நீ போகிற வழியில நீ ரிட்டர்ன் வரக்கூடாது, அந்த பெத்தேலின் எல்லை எங்கிலும் யாருடைய வீட்டிலும் சரி நீ சாப்பிடவோ தண்ணீர் குடிக்கவோ கூடாது என்று சொல்லியிருந்தார் பாருங்களேன். ஆனா இந்த தேவனுடைய மனுஷன் கர்த்தருடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்து ராஜா கூப்பிடுறாரு, என் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டுட்டு போ, கொஞ்சம் இளைப்பாறிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு, நீ என்ன கூப்பிட்டாலும் என்ன தந்தாலும் நான் வரமாட்டேன், ஏன்னா கர்த்தர் என்னை வந்து இந்த எல்லை எங்கிலும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, இந்த எல்லை எங்கிலும் தண்ணீர் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொன்னதையெல்லாம் அப்படியே ஒப்புவிச்சுட்டு ரிட்டர்ன் வருகிறதை பார்க்கிறோம். பாருங்க, இவர் இந்த ஸ்டேட்மெண்ட்டை இப்படி ஆண்டவர் சொன்னதை அப்படியே ஒப்புவிக்கும் பொழுது அதை கேட்டுக்கொண்டிருந்த கிழவனான தீர்க்கதரிசியினுடைய பிள்ளைகள் அதை கொண்டு போய் தங்கள் தகப்பனிடத்துல தெரியப்படுத்துகிறாங்க. உடனே அந்த கிழவனான தீர்க்கதரிசி என்ன பண்றாருன்னா, ஒரு தீர்க்கதரிசி வந்துட்டு சாப்பிடாம போலாமா, அது எப்படி அவங்க சாப்பிடாம போறது, நான் போய் அவங்கள கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி ஒரு கழுதையின் மேலே ஏறி தீவிரமாய் இந்த தேவனுடைய மனுஷனை தேடி கொண்டு போகிறதை பார்க்கிறோம் பாருங்களேன். இந்த தேவனுடைய மனுஷன் ஒரு கர்வாலி மரத்துக்கு கீழே உட்கார்ந்திருக்கிறார். அந்த வசனத்தை உங்களுக்காக வாசிக்கிறேன் பாருங்க. ஒன்று ராஜாக்கள் பதிமூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். தேவனுடைய மனுஷனை தொடர்ந்து போய் ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் உட்கார்ந்திருக்கிற அவனை கண்டு, யூதாவிலிருந்து வந்த தேவனுடைய மனுஷன் நீர்தானா என்று அவனை கேட்டதற்கு அவன் நான் தான் என்றான். பாருங்க, இப்ப இந்த கிழவனான தீர்க்கதரிசி இந்த தேவனுடைய மனுஷனை தொடர்ந்து போகும் பொழுது அவரை எங்கே கண்டுபிடிக்கிறான் என்று சொன்னா ஒரு கர்வாலி மரத்தின் கீழே உட்கார்ந்திருக்கிறதை பார்க்கிறோம். இந்த இடத்துல வந்து அந்த கிழவனான தீர்க்கதரிசி இந்த தேவனுடைய மனுஷனை கூப்பிடுவாரு, வா எங்க வீட்டுக்கு போய் சாப்பிடலாம், கொஞ்சம் தண்ணி குடிச்சு இளைப்பாறலாம் அப்படின்னு சொல்லி. மறுபடியும் இந்த தேவனுடைய மனுஷன் யெரொபெயாம் ராஜாவுக்கு சொன்ன அதே பதிலை திரும்ப சொல்லுவார். நான் வந்த வழியில வரக்கூடாதுன்னு தேவன் சொல்லியிருக்கிறாரு, உங்க ஊர்ல நான் தண்ணியோ சாப்பாடோ சாப்பிடக்கூடாதுன்னு தேவன் சொல்லியிருக்கிறாரு. அப்படி பதில் சொல்லும் பொழுது இந்த கிழவனான தீர்க்கதரிசி ஒரு பொய் சொல்லுகிறார் பாருங்களேன். அப்படிலாம் இல்லை, ஆண்டவர் மறுபடியும் என்கிட்ட வந்து செகண்ட் டைம் பேசினாரு, நானும் உன்னை போல ஒரு தீர்க்கதரிசி தான், உன்னை சாப்பிட வச்சு பராமரிச்சு அனுப்பணும்னு ஆண்டவர் என்கிட்ட சொன்னாரு, அதனால தான் உன்னை கூட்டு போறேன் அப்படின்னு சொல்லுவான் பாருங்க. இதை கேட்டு நம்பி அந்த தேவனுடைய மனுஷனும் எழுந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, இந்த கிழவனான தீர்க்கதரிசியின் வீட்டுக்கு போய் சாப்பிடுவார். சாப்பிட்டு கொண்டு இருக்கும் பொழுதே ஆண்டவருடைய வார்த்தை வெளிப்படும். நான் சொன்னதை நீ நீ கீழ்ப்படியாம மறுபடியும் இந்த எல்லையில வந்து சாப்பிட்டபடினால இந்த ஊர் எல்லை நீ தாண்ட மாட்ட, நீ மரித்து போவ அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அந்த தேவனுடைய மனுஷனை கடிந்து கொள்வதை பார்க்க முடியும். பாருங்க, இவர் ஒரு நல்ல தேவனுடைய மனுஷன் தானங்க. இவர் இவரிடத்துல கர்த்தருடைய வார்த்தை பிரத்யட்சமாய் வெளிப்பட்டது. அப்போ இவருக்கும் கீழ்ப்படியும் என்கிற எண்ணமும் இருந்தது. ஆனா எப்படி எப்படி எந்த ரீசன்னால, அதாவது ராஜா யெரொபெயாம் ராஜாவே கூப்பிட்ட பொழுது இந்த தீர்க்கதரிசி, இந்த தேவனுடைய மனுஷன் வரமாட்டேன்னு சொல்லிட்டு தைரியமா வந்தாரு. ஆனா ஒரு கிழவனான தீர்க்கதரிசி கிட்ட ஏமாந்து போனதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, ராஜாவை குறித்து ஒரு தெளிவு இருந்துச்சு. இவன் கெட்டவன், இவன் சரியான வழியில இல்லை, நம்ம அவன் கூப்பிட்டாலும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஆனா இந்த கிழவனான தீர்க்கதரிசி வந்து என்ன சொல்றான் அப்படின்னா, உன்னை போல நானும் ஒரு தீர்க்கதரிசி தான் அப்படின்னு சொல்றான் பாருங்களேன். அதாவது நம்மளை போல இவரும் தீர்க்கதரிசியா, நம்மளை போல இவரும் தேவனுடைய மனுஷனா அப்படின்னதும் கொஞ்சம் அசைஞ்சிட்டாரு. அடுத்தது அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, எங்க இவரை பார்த்தார் அப்படின்னா ஒரு கர்வாலி மரத்தின் கீழே உட்கார்ந்து இருக்கிறத பார்க்கறான். அதாவது இந்த தேவனுடைய மனுஷன் நடக்கிறத பார்க்கல, அந்த கிழவனான தீர்க்கதரிசி இந்த தேவ மனுஷன் உட்கார்ந்து இருக்கிறத பார்க்கிறார். என்ன அர்த்தம் தெரியுங்களா? இந்த தேவ மனுஷனுக்கு ஃபுல் டயர்டு. ஏன்னா அவருடைய ஃபார்வர்ட் ஜேர்னி, இந்த ராஜாவை பார்க்க வந்த ஜேர்னிலையும் அவருக்கு தண்ணி சாப்பாடு எதுவுமே கிடையாது. இப்போ ராஜா கிட்ட பேசிட்டு ரிட்டர்ன் போறாரு, இப்பயும் தண்ணி சாப்பாடு எதுவுமே கிடையாது. இப்போ அவருக்கு எப்படி இருக்கும் கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்களேன். ரொம்ப நேரம் ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் நடந்து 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 டயர்டாயிருக்கிறோம். எங்கேயாவது ஒரு மரத்துக்கு கீழே இளைப்பாறுதலுக்கு உட்கார்ந்துருக்கிறோம். இப்போ யாராவது வந்து தண்ணி சாப்பாடு கொடுத்தா ஒரு கர்டசிக்காக அப்படிலாம் ஐயோ இல்லை இல்லை வேண்டாங்க அப்படிலாம் நம்ம சொல்லுவோம். ஆனால் மறுபடியுமா அவங்க நம்மளை கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணி பரவாயில்லங்க நீங்கள் எவ்வளோ டயர்டாக இருக்கீங்கன்னு கொஞ்சம் நமக்கு சப்போர்ட் பண்ணி பேசினதும் சரி நம்மால் ரொம்ப அக்கறையாக இருக்காங்கன்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, அவங்க கொடுக்கறத நம்ம வாங்கி கொள்வோம் இல்லைங்களா? அதே போல தான் இந்த ஆக்சுவலி இந்த தேவனுடைய மனுஷன் வந்து காத்திருக்கிறார். நான் கர்த்தருக்காக இவ்வளோ வைராக்கியமாக ஒரு ஊழியத்தை பண்ணிட்டு வந்திருக்கிறேன், நான் கர்த்தருக்காக எனக்கு வந்த எல்லா ஆஃபர்ஸையும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். ஆகையால் நிச்சயமாக கர்த்தர் ஏதாகிலும் ஒரு விதத்தில் எனக்கு தண்ணீர் தேவையும் என் சாப்பாடு தேவையும் தந்திப்பார் அப்படின்னு சொல்லி இந்த தேவனுடைய மனுஷன் நம்பி உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். அந்த சமயத்துல தான் இந்த கிழவனான தீர்க்கதரிசி வந்து ஒரு பொய்யை சொல்லி இந்த தேவனுடைய மனுஷனை ஏமாற்றி கூப்பிட்டு போய் சாப்பிட வச்சு தேவனுக்கு விரோதமாய் மாற்றுகிறதை பார்க்க முடியும். பாருங்க, நம்மளுடைய வாழ்க்கையில கூட சில சமயங்களில் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கர்த்தருக்காக வைராக்கியமா எல்லாத்தையும் நோ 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 நோன்னு சொல்லிட்டே வருவோம். அப்போ திடீர்னு யாருன்னா ஒருத்தர் வருவாங்க, சிஸ்டர் பிரதர், நானும் உங்களை போல ஒரு விசுவாசி தான், நானும் உங்களை போல ஒரு ஊழியக்காரர் தான், ஆண்டவர் தான் இதை செய்ய சொன்னாருங்க, ஆண்டவர் தான் உங்களை கூட்டு போய் இதை உங்ககிட்ட கொடுக்க சொன்னாரு, ஆண்டவர் தான் உங்ககிட்ட கேட்க சொன்னாரு. இப்படி ஆண்டவர் பேரை சொல்லி நம்ம கிட்ட வரும்பொழுது பாருங்க, நம்ம ஏமாந்து விடுவோம். ராஜா ஆஃபர்ஸை கொண்டு வந்தப்போ ஏமாறாத அந்த தேவனுடைய மனுஷன் உன்னை போல நானும் ஒரு தீர்க்கதரிசின்னு சொன்னபோது ஏமாந்து விட்டாருங்க. ஒன்னே ஒன்று புரிஞ்சுக்கணும், தேவன் நம்மக்கிட்ட ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாருன்னா அதை அதை வந்து திரும்பவும் மாற்றணும்னா தேவனே நம்மகிட்ட வந்து பேசுவாருங்க. நீங்கள் பாருங்க, ஏசாயா தீர்க்கதரிசிக்கிட்ட ஆண்டவர் தான் சொல்லி அனுப்புறாரு. எசேக்கியேல் ராஜாவை பார்த்து உன்னுடைய வீட்டு காரியத்தெல்லாம் நீ ஒழுங்குபடுத்து அப்படின்னு சொல்லி எசேக்கியா ராஜாவை பார்த்து சொல்லி அனுப்புகிறார். இப்போ வீட்டு காரியங்களை ஒழுங்குபடுத்துன்னு சொன்ன எசேக்கியா ராஜா சுவர்புறமாக திரும்பி அழுததும் இப்போ ஆண்டவர் மறுபடியும் ஏசாயா தீர்க்கதரிசி முற்றத்தை தாண்டுவதற்குள்ளாக சந்தித்து மறுபடியும் தீர்க்கதரிசனத்தை மாற்றி சொல்ல சொல்லி அனுப்பிவிடுகிறார். பாருங்க, அப்படின்னா தேவன் ஒரு விசை சொன்னதே மறுபடியும் ஒரு அழுகையோ ஒரு கண்ணீரோ மாற்றுகிறது அப்படின்னா நம்மகிட்டயே பேசுவாருங்க. அதை வேற யாரோ ஒரு மூன்றாம் நபர் நான்காம் நபர் தான் வந்து பேசணுன்ற அவசியம் கிடையாது பாருங்களேன். அப்ப நம்ம கிட்ட ஒரு விசை பேசின தேவனால ரெண்டாம் விசை பேச முடியாதாங்க. நமக்கு என்ன புரிதல் இருக்கணும் அப்படின்னா, ஒரு விசை என்கிட்ட பேசிட்டாரா, சுச்சுவேஷன் சரியில்லைன்றதுக்காக பார்த்து ரெண்டாம் விசை அவர் திருத்துகிற தேவன் அல்ல. அவர் சொன்னா அவர் சொன்னதுதான். இந்த உணர்வு நமக்கு இருக்கணும் பாருங்க. நம்ம வஞ்சிக்கப்பட்டு போகக்கூடாது. நம்ம ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். நீங்கள் ஒரு விசை சொன்னதை பார்த்து ரெண்டாம் விசை திருத்துகிற தேவன் அல்ல. இந்த இருதயத்தை புரிந்து கொண்டவர்களாக ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொரு காரியத்தை குறித்து உங்கள்கிட்ட விசாரிக்கும் பொழுது நீங்கள் எங்களுக்கு என்ன ஆலோசனை தருகிறீங்களோ அந்த ஆலோசனைக்கு கீழ்ப்படிந்து உமக்கு பிரியமான வாழ்க்கை எப்பொழுதும் வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். Thank you. God bless you.